எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் ஜெர்மன் உட்பட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அனைத்திலும் வங்கி பரிமாற்றங்களுக்கான புதிய விதிகள் பொருந்தும். இந்த விதிகள் அனைவருக்கும் பண பரிமாற்றங்களை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளன. உதாரணமாக, வங்கிகள் மற்றொரு நபரின் கணக்கில் 10 வினாடிகளுக்குள் எந்த நேரத்திலும் கூடுதல் கட்டணம் இல்லாமல் வந்து சேரும் உடனடி பரிமாற்றங்களை வழங்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக கருதப்படுகிறது. அத்துடன் பணத்தை அனுப்புவதற்கு முன்பு பெயர் மற்றும் கணக்கு எண் ஆகியவை பொருந்துகிறதா என்பதை வங்கிகள் சரிபார்க்க வேண்டும். இதுவும் ஒரு முக்கியமான விதியாகும். பெயர் கணக்குடன் பொருந்தவில்லை என்றால் பணம் அனுப்புபவருக்கு எச்சரிக்கை கிடைக்கும் என்பதோடு அவருக்கு பரிமாற்றத்தை ரத்து செய்ய முடியும். இது தவறான நபருக்கு பணம் செல்வதை தடுக்க உதவும். இந்த மாற்றங்கள் மோசடியிலிருந்து மக்களை பாதுகாக்கவும் தவறான கணக்கிற்கு பணம் அனுப்புவது போன்ற தவறுகளை குறைக்கவும் உதவும். வங்கிகள் இந்த விதிகளை பின்பற்றாமல் வாடிக்கையாளரின் பண இழப்புக்கு வழிவகுத்தால் அந்த பண இழப்பீடு வங்கியால் வாடிக்கையாளருக்கு செலுத்தப்பட வேண்டும். புதிய விதிகள் அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.